கேட்காத கேள்வி கேட்டிருக்காங்க அசிங்க அசிங்கமா கேட்டிருக்கான் அந்த கமாண்ட போய் பாருங்க அந்த கமாண்டு ரோட்டுக்கு வந்தானே வச்சுக்க அத்தனை பேர் துண்டு காணும் துணி காணும் ஓடிடுவீங்க ரூமுக்குள்ள உட்காந்து கமாண்டு போடுறா இந்து நினைக்காதீங்க தமிழ்நாட்டில் இருக்கிற பெருமாள் பக்தர்களே நீங்க எல்லாம் மனசுல கை வச்சு சொல்லுங்க நம்ம எல்லாம் வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை புரட்டாசி மாசம் நாமம் போட்டுக்கிட்டு நீங்க சத்தியமா சொல்றேன் இந்த வீடியோவை பாக்குற நாம் அத்தனை பேர் ரெண்டு கண்ணால பாக்க இவன் அத்தனை பேர் வாயும் புழு புழுத்து சாக போறாருங்க இந்த கார்த்திக் குடும்பம் அந்த சிவகுமார் பையன் கார்த்திங்க அந்த குடும்பம் ஜோதிகா வர வரைக்கும் நல்ல குடும்பம் ஆச்சு மகாபாரத ராமாயணம்லாம் பேசியிருந்தோம் இன்னைக்கு எதுவாக இருந்தாலும் முதல்ல சர்ச்சையை கலப்பது சிவகுமார் குடும்பமாக இருக்கு சிவகுமார் ஆகும் மகேஷ் இந்து முன்னணி வேலூர் திருப்பதி லட்டும் தமிழகத்தினுடைய கீழ்த்தரமான விமர்சகர்களும் அரசியல்வாதிகளும் திருப்பதி லட்டுன்னு சொன்னால் நமக்கு உலகளாவிய வாழக்கூடிய பெருமாள் பக்தர்கள் சொல்லக்கூடிய இந்த லார்டு பாலாஜின் பக்தர்களுடைய அருண் பிரசாதம் திருப்பதி லட்டு அந்த திருப்பதி லட்டுல நடந்த சம்பவம் என்னென்னா அதில் கொழுப்பு கலந்துருக்காங்க அதில் வந்து ஒரு கலப்படம் கலந்துருக்காங்க நெய்க்கு கூட சேர்ந்து ஒரு பொருள் கலந்துருக்காங்கன்னு சொல்லி ஒரு பெரிய சர்ச்சையை உருவாக்கியிருக்காங்க ஆந்திர அரசாங்கம் இந்த பாரத தேசத்தில் மிகவும் புகழ் வாய்ந்த சக்தி வாய்ந்த கடவுளில் பார்த்தீங்கன்னா நம்முடைய லார்டு பாலாஜி நம்முடைய திருப்பதி பெருமாள் அவருடைய அருண் பிரசாத் லட்டு இந்த லட்டில் வந்து கலப்படம் கலந்துருக்குன்னு நம்முடைய இப்போ தப்போ தற்போதைய முதலமைச்சர் நம்முடைய சந்திரபாபு நாயுடு அவர்களும் சினிமா துறையிலே ஆண்மையான இந்துக்களுடைய நம்பிக்கை நட்சத்திரமாக இன்னைக்கு வந்திருக்கின்ற என்னுடைய அருமை சகோதரர் அவருடைய நம்முடைய பவன் கல்யாண் இவங்கள்லாம் ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த கண்டுபிடிச்சிருக்காங்க இந்த கண்டுபிடிச்சி இது திருப்பதி லட்டில் மாமிருஷ்ணத்துடைய கொழுப்புகளை கலந்துருக்குன்றாங்க ஸோ இது ஒரு விஷயம் இருக்குது இதுக்கு நீ விசாரணை இருக்குது இதுக்கான தண்டனை கொடுக்க போகிறாங்க போயிட்டுருக்கு ஆனால் இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற கீழ்த்தரமான தமிழ்நாட்டில் இருக்கிற கேவலமான அரசியல் விமர்சகர்கள் அரசியல்வாதிகள் இந்த லட்டை வச்சு கேலி பண்ணுறான் சித்தரிக்கிறான் இந்த லட்டை வச்சு மிகப்பெரிய ஒரு பேசும் பொருளாக மாற்றுறான் உலகத்தில் இருக்கிற அத்தனை பக்தர்களும் பெரும் அரசியல்வாதிகளும் நாட்டில் இருக்கிற நாட்டுக்கு நல்லது நினைக்கிற அத்தனை அரசியல்வாதிகளும் ரொம்ப வருத்தப்படுறான் ஐயோ அப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சு இதுக்கு என்ன தீர்வு இது எப்படி மக்களை ஏற்றுக்க வைக்க முடியும் அப்படின்னு யோசனை பண்ணுறான் ஆனால் இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற கிறிஸ்துவ கை இஸ்லாமிய கை கூலிகள் ஹிந்து மத விரோதிகள் குறிப்பா யாருன்னு சொன்னால் நம்பர் ஒன்று யாருன்னா பொறுக்கி போயன் சீமான் இந்த பொறுக்கி போயன் சீமான் வந்து நெத்திரியை பொட்டி வச்சுக்கிட்டு கும்பு வச்சுக்கிட்டு கோவிலுக்கு போகிறான் சாமி கும்பிட்றான் கடவுள்னு சொல்கிறான் இந்துக்களை ஏமாத்துறான் அவனுடைய போய் பர்துன்னு போய் பார்த்தீங்கன்னா சீமான் முழுக்க கிறிஸ்தவன் அவங்க அப்பா வந்து யாகோப்பு அவன் கிறிஸ்துவன் ஆனால் இன்னைக்கு அவன் மா வந்து அவன் கிறிஸ்தவ சீமானோடய சகோதரர் கிறிஸ்தவ பாதிரி நீங்கள் சீமானோடய ஹிஸ்ட்ரி எடுத்து பார்த்தீங்கன்னா நான் சொல்ல அவங்க கட்சியில் இருக்கிற ஒரு சினிமா டைரக்டர் கலைஞ்சி சொல்லிட்டான் எங்கள் சீமானுக்கு கிறிஸ்தவர் தான் அப்படின்னு ஆனால் நீ ஏன் நீ பொட்டு வச்சுட்டு ஏமாத்துற நீ எல்லாத்துக்கும் கருத்து பேசுகிற உதவாக்கர நீ உதவாக்கரை கருத்து சொல்லக்கூடிய முதல் தலைவர் யாருன்னா தமிழ்நாட்டில் சீமான் தான் அவங்க ஒன்று பத்திரிகையாளர் கேட்குறாங்க திருப்பதி லட்டு விவகாரன்னு செத்தாக போயிட்டாங்க அது மட்டும் பேச பொதுக்கூடத்தில் போய் திருப்பதி லட்டு சாத்தா செத்தவாக போயிட்டான்னு கேட்குறாங்க எவ்வளோ வாய் குறிப்பிடா அவனுக்கு சீமான் உன் வாய் புத்து போயிடும் நீ அழிஞ்சு போயிடுவேன் ஞாபகம் வச்சுக்கோ பெருமாள் கிட்ட யாரெல்லாம் திருப்பதி பாலாஜி கிட்ட யாரெல்லாம் ஒரு இந்த மாதிரி ஒரு கேலி கிண்டல் பண்ணுறது திருப்பதி பாலாஜி கொச்சைப்படுத்துறது அந்த திருப்பதி பாலாஜியை வந்து எப்படி சொல்கிறது குறைச்சி மதிப்பிடுறது தாழ்த்தி பேசுகிறதுன்னு நினைக்கிறதெல்லாம் காணாமல் போயிடுவான் அதுக்கு உதாரணம் முன்னாள் முதலமைச்சர் சாமுவேல் ராஜசேகர் ரெட்டி பல துண்டுகளாக செதுந்தி போனார் திருப்பதி மலை ஏழு மலைக்கு சொந்தமானு கேட்டார் அவருக்கு அந்த நிலமை ஞாபகம் வச்சுக்கலாம் சீமான் வாயில் புழு பூத்து சாவ போகிறான் சீமான் என்னடா அவன் வாய் இருக்குது தமிழ்நாட்டில் நீ பேசுகிறான் எவ்வளோ நடவடிக்கை எடுக்க மாட்டேன்னு நினைக்கிறேன் சீமான் சீமான் மட்டும் இல்லை இன்னொரு பொறுக்கி இருக்கான் தமிழ்நாட்டில் சேலத்தில் பொறுக்கிறான் போதீஸ் கிட்ட பணத்தை வாங்கிக்கிட்டு அவங்ககிட்ட கட்டப்பயணம் செய்துட்டு பொறுக்கி வேலை பண்ணுறான் அந்த பியூஸ் மணிஷன் அவன் பேர் சமூக ஆர்வலர் எவெல்லாம் பாருங்கள் தமிழ்நாட்டோட கேவலம் பாருங்கள் தனம் பண்ணுறவன் கட்ட இது பண்ணுறான் சமூக ஆர்வலராக இவன் கருத்து தெரிவிக்கிறான் திருப்பதி லட்டு சாப்பிட்டீங்களா நல்லா இருந்துச்சா அதில் கொழுப்பு கந்துச்சா எவ்வளோ ஒரு கீழ்த்தரமான ஒரு சிந்தனை பாருங்கள் இவனுக்குலாம் மொளம் வேதனை போடுறான் ஐயோ லட்டு சாப்பிட்டோமே நம்ம வந்து இந்த லட்டுல கொழுப்பு கலந்துருக்கு நம்ம ஆண்டாண்டு காலமாக பக்ததா இருந்தமே ஆண்டாண்டு காலமாக நம்ம சுத்தமான உணவை சாப்பிட்டு பழகணுமே அப்படின்னு வருத்தப்படுறான் அதுக்கு தீர்வா நல்ல வார்த்தைல சீமான் போடுறவன் அரசியல்வாதிகள் பியூஸ் மணி சொன் இன்னொருத்தவருக்கான் இங்கே ஒரு உதவாக்கிற பொம்பளை பொறுக்கி குடிகார பையன் ஊர் ஊரா போய் பொறுக்கிறவன் பிரகாஷ்ராஜ் இவன் பேசுறான் திருப்பதி லட்டுக்கு பேசுறான் இன்னொருத்தர் நம்ம கார்த்திக் இந்த கார்த்திக் குடும்பம் அந்த சிவக்குமார் பையன் கார்த்திங்க அந்த குடும்பம் ஜோதிகா வர வரைக்கும் நல்ல குடும்பமாகச்சு மகாபாரத ராமாயணலாம் பேசியிருந்தான் இன்னைக்கு எதுவாக இருந்தாலும் முதல்ல சர்ச்சையை கலப்பது சிவகுமார் குடும்பமாக இருக்கு சிவக்குமாராக இருக்கான் அந்த கார்த்தி லட்டு பற்றி பேசுனா அப்புறம் மன்னிப்பு கேட்டாருன்றான் இதுக்கு மன்னிப்பு கேட்டதுக்கு சில பேர் ஐயோ கார்த்தி வந்து தமிழ்நாட்டை போய் அவமானப்படுத்திட்டார் மன்னிப்பு கேட்டார் நான் அத்தனை பேருக்கு சொல்கிறேன் கார்த்தி பிரகாஷ்ராஜ் இந்த பியூஷ் மணிஷன் சீமா நீங்கள் சத்தியமாக சொல்கிறேன் நாமெல்லாம் ரெண்டு கண்ணால் பார்க்க போகிறோம் இந்த வீடியோவை பார்க்குறேன் நாம் அத்தனை பேர் ரெண்டு கண்ணால் பார்க்க போறோம் இவன் அத்தனை பேர் வாயும் புழு புழுத்து சாக போகிறானுங்க என் பெருமாள் உலகத்தையே ரட்சிக்கின்ற உலகத்தையே பா பாதுகாக்கின்ற சக்தி வாய்ந்த கடவுள் பெருமாளை நீ கீழே கேலி கிண்டல் பண்ணுறேன் இந்த யூடியூபர்ஸ் ரெண்டு பேர் இந்த சுதாகர் கோபின்னு இந்த நல்லா தான் இருந்தானுங்க காமெடி பண்ணிட்டு அரசியல்வாதிகளை கம்பி கட்டுற கதை கொஞ்சம் ஃபேமஸ் ஃபேமஸானுங்க எல்லா புரிஞ்சுங்க ஃபேமஸ் ஆகிற வரைக்கும் பொதுவாக இருப்பானுங்க ஃபேமஸ் ஆயிட்டான்னு வச்சிக்கா இந்து விரோதியா மாறிடுவான் இந்த இவன் மாதிரி இந்த சினிமா நடிக்கிற பாருங்க இந்த விஜய் சேதுபதி சினிமாவில வரைக்கும் பொறுக்கிற வர வரைக்கும் சினிமாவுக்கு அப்படியே கெஞ்சி கூத்தாடி எங்கேயாவது வாய்ப்பு வாங்கிடுவான் சினிமாவில் ஒரு நாலு படம் ஓரிசோ வச்சிக்கா கருத்து அதனால கருத்து போராளிகள் வந்து கருத்து சொல்லக்கூடிய அறிவுஜீவிகள் இந்த விஜய் சேதுபதி மாதிரி இந்த கம்பி கட்டுற பசங்க கோபி சுதாகர் நல்ல தம்பிங்க ஆனா அந்த நல்ல தம்பிகளுக்கு நல்ல புத்தி இருக்கணும் நீங்க மன்னிப்பு கேட்டீங்க இந்த பரிதாப சேனல் சொல்லக்கூடிய அந்த பெருமாள் லட்டு வச்சு கேலி கிண்டல் பண்றீங்க எல்லாம் நினச்சிருக்கீங்க லட்டு வச்சு கேலி கிண்டல் பண்ணுறான்னு அந்த லட்டு வச்சு கேலி கேலிக்கண்டல் பண்ணுறான் யூடியூப்ல போய் பாருங்கள் கேட்காத கேள்வி கேட்டிருக்கான் அந்த அசிங்கசிங்கமாக கேட்டிருக்கான் அந்த கமாண்டை போய் பாருங்கள் அதுதான் இந்துக்களுடைய எதிர்ப்பு ஒரு கமாண்ட தான் நிற்குது அந்த கமாண்ட் ரோட்டுக்கு வந்தான்னு வச்சுக்க அத்தனை பேர் துண்டு காணும் துணி காணும் ஓடிடுவீங்க ரூமுக்குள்ள உட்காந்து கமாண்ட் போடுறான் இந்துன்னு நினைக்காதீங்க இந்து கொதி செஞ்சால் அத்தனை பேர் கோமலத்தை அவுத்துருவான் தமிழ்நாட்டில் இந்த மாநிலம்லாம் சிறப்பு வாய்ந்த மாநிலம் கடவுளை நேரில் தரிசனம் பண்ண போங்க உலகத்தில் எந்த நாட்டிலையுமே இல்லை அது ஒரு புண்ணிய பூமி தமிழ் பூமின்னு சொல்ல முடியும் ஏன்னா சிவன் காட்சி கொடுத்த பூமி நம்முடைய வள்ளலார் அவதாரம் பண்ண பூமி பல மகான்கள் பிறந்து வளர்ந்து கடவுள் நேரில் பாச தெய்வீக தமிழகத்தில் கருதலை போன்ற சீமான் இந்த பியூஷ் மணிஷன் இந்த பிரகாஷ் ராஜு உதவாக்கிற இந்த திமுக இந்து விரோதி முஸ்லீம் கிறிஸ்துவன் இந்து மதத்தை எதிர்க்கிற அத்தனை பேரும் பெருமாளை எதுக்காக இந்து மதத்தை எதிர்க்கின்ற பேரில் குறிப்பாக சங்கிகளை எதிர்க்கின்ற பேரில் ஆர்எஸ்எஸ் எதிர்க்கின்ற பேரில் இந்து மணி இந்து மண்ணினி எதிர்க்கின்ற பேரில் இந்து மண்ணினி எதெல்லாம் கருத்து சொல்லுதோ இந்து மணி எதெல்லாம் ஆதரவு தெரிவிக்கதோ ஒதுக்கு அதுக்கு கருத்து டே நீ சொல்லக்கூடிய மாற்று கருத்து எதை துவக்கி போயிட்டு போயிட்டுருக்கு நம்முடைய பண்பாடு கலாச்சாரம் உலகத்துக்கு உயர்ந்து நிற்கின்ற ஆன்மீகம் அது அழி அதை அழிக்கிறதுக்கு என்னுடைய வேலை போய்ட்டுருக்கு தமிழ்நாட்டில் மட்டும்தான் இந்த கிழுத்தரமான ஒரு உதவாக்கிற என்ன சொல்லவும் யார்த்த ஒன்னா சொல்லலாம் அந்த பேர் ஒன்று கூடி இருக்கிற மாநிலம் தமிழ்நாடு தமிழக அமை அரசாங்கம் திராவிட மாநில அரசாங்கம் கேஸ் போடாது உங்க மேல புகார் கொடுத்தால் வழக்கு போடாது கைது பண்ண முடியாது இந்த யூடியூப் ப்ரொடர்ஸ் ஒரு பொறுக்கி பையன் மைனர் எக்ஸ் பையன் எக்ஸுக்கு பிறந்தவன் அந்த யூடியூப் ப்ரொடர்ஸ் வந்து யூடியூப்ல உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கான் காலம் பயில் சொல்லும் தம்பி மைனர் விஜய் ஞாபகம் காலம் மாறும் உன்னோட அத்தனை கோமலத்தை விட்டு ரோட்ல ஓட வைப்ப ஞாபக இன்னும் என்ன நினச்சிக்கிட்டு இருக்காடா நீங்கள் பாட்டுன்னு ஒரு பெருமாளை வச்சு கீழ்த்தரமாக லட்டு வச்சு பேசுகிறான் யூடியூப்ளர்ஸ் அந்த யூடியூப்ளர்ஸ் தான் என்னுடைய க கர கடவுளை எழுதி பற்றி பேசுகிறான் அந்த அத்தனை அயோக்கிய பயனும் தமிழ்நாட்டில் இருக்கான் அந்த அயோக்கிய பயனுக்கு அத்தனை பேர் அது திமுக அரசாங்கம் பாதுகாப்பாக இருக்கு நான் எதிர்பார்க்கறதுக்கு ஒன்னே ஒன்று தான் நான் எல்லாரும் எதிர்பார்க்குறதுன்னே தெரியுமா இந்த ஆந்த ஆந்திர அரசாங்கம் எங்கள் அண்ணன் பவன் கல்யாணம் அண்ணன் நம்முடைய முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு அவர்களும் இந்த யாரெல்லாம் திருப்பதி லட்டு வச்சு விமர்சனம் ஆகணும் அவங்க பேர் அத்தனை பேருமே வழக்கு போடணும் வழக்கு பதிய வச்சு அத்தனை பேரையும் கொண்டு போய் ஆந்திரா ஜெயிலில் அடைக்கணும் தமிழ்நாடு ஜெயிலில் கூட வைக்கக்கூடாது ஆந்திரா ஜெயிலில் போடணும் அவ்வளோ வாய் குறிப்பிடா உங்களுக்குலாம் என் பெருமாளை பெருமாளை கொச்சைப்படுத்தி பேசுகிறீங்க தமிழ்நாட்டில் இருக்கிற பெருமாள் பக்தர்களே நீங்கள் எல்லாம் மனசில் கை வச்சு சொல்லுங்கள் எல்லாம் வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை புரட்டாசி மாதம் நாமம் போட்டுக்கிட்டு கோவிந்தா கோவிந்தாலும் பெருமாள் கோயிலுக்கு போயிட்டுருக்கோம் ஆனால் நம்ம பெருமாள் லட்டு கொச்சைப்படுத்துகிறான் நீங்கள் அட்லீஸ்ட் இருந்த இடத்துல ஒரு ஒரு உங்களுடைய செல்ஃபோன் எடுத்து அந்த செல்ஃபோனில் இருக்கிற ஒரு ஆன்லைன் புகார் கொடுங்க இன்னும் இந்த வீடியோவை பார்த்தேன் இந்த வீடியோ என் மனசு புண்பட்டுச்சு ரொம்ப தொலைவு போத்தே இல்லை உங்கள் செல்ஃபோன் எடுத்து செல்ஃபோனில் இருக்கிற ஆன்லைனில் புகார் கொடுங்க அந்த ஆன்லைன் புகாரை ஆந்திர அரசாங்கத்துக்கு போய் மெயில் சென்ட் பண்ணுங்கள் ஆந்திர அரசாங்கத்தில் இருக்கிற போய் ஆந்திரா போலீஸ் வெப்சைட்டுக்கு போய் புகார் கொடுங்க புகார் கொடுத்தா மட்டும்தான் இவன் அத்தனை பேர் வருங்காலங்களில் இந்த மாதிரி வாய் கொழுப்பேற்ற பேச மாட்டான் இந்த வாய் கொழுப்பேற்றவனுக்கு அத்தனை பேர் வாயும் புழு புழுத்து செத்து போயிடுவான் இதான் பெருமாள் பக்தியோட சாபம் நன்றி வணக்கம்